ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி, வெங்காயம், மிளகா, சிக்கன், எண்ணெய், உப்பு, தயிர்,
பட்டை, லவங்கம், மிளகாய்.
பட்டை, லவங்கம், மிளகாத்தூள். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல விட்டு அப்புறமா சாப்பிட ஆரம்பிச்சோன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஈவினிங் மட்டும் 6 மணிக்குள்ள விட்டுடணும்.
எண்ணெய் தேவையான
எண்ணெய் தேவையான அளவு ஊற்றியாச்சு.
இன்னைக்கு டிஃப்ரெண்டாக எதாவது சாப்பிட
பட்டை லவங்கம், பட்டை போடணும். அடுத்தது பட்டை மிளகாய் போட்டுக்கணும். அடுத்து தக்காளி போட்டுக்கணும்.
என்ன வெங்காயம் வெங்காயம்
வெங்காயம் போட்டுக்கணும்.
கட் பண்ணு.
வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும்.
கட் பண்ணு.
இப்போ வெறும் மிளகாத்தூள் போடணும். அடுத்தது வதக்கணும். அடுத்தது வதக்கணும்.
எலுமிச்சை வேணுமா?
இப்போ நல்லா வதங்கிருக்குது. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணும். அடி பிடிக்கிற மாதிரி நல்லா வதக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி போடணும். அடி பிடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டா? ஆஃப் பண்ணிட்டா?
பண்ணிடு.
புதினா கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணிட்டா? ஆஃப் பண்ண.
ஆஃப் பண்ணிட்டியா?
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது ஆஃப் பண்ண.
கட் பண்ணிட்டியா?
இப்போ வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கணும். இப்போ வதக்கணும்.
இப்போ நல்லா மிக்ஸ் ஆனோடனே சிக்கன் ஆட் பண்ணணும்.
கட் பண்ணு.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு லெமன் ஆட் பண்ணணும். கட் பண்ணிட்டு
லெமன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும்.
லெமன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டா.
அடுத்து வந்து
விட்டுரு அவனை, விட்டுரு அவனை.
விட்டு சொல்லுமா தீபா. அடுத்து வந்து
வெளியே போட விடு.
தயிரா?
ஆமா, அவன் கூட அடங்குறமா உனக்கு தெரியாது அவனை பத்தி வேணும்.
தயிர்.
அடுத்தது தயிர் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் சிக்கன் நல்லா வேகணும். தம் போட்டுடலாம்.
அசிங்கமா இருக்குது நீ கத்துறது.
இப்போ வாட்டர் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா வந்து பாயில் ஆகணும். பிளேட் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி குண்டாலேருந்து ஆவி வரும். வர வைக்க வெயிட் பண்ணணும்.
ஆன் பண்ணிட்டியா? பண்ணிட்டே இல்லையா?
இப்போ ஆவி வந்துருச்சு.
ஆஃப் பண்ணு. சாப்பிட்டு பக்கத்தெல்லாம்.
அரிசி ஊற வச்சு தண்ணி 2 கப்பு. அரிசி வந்து ஹாஃப் கேஜி போச்சுன்னா அரை கிலோ தண்ணி.
4 கிளாஸ்.
4 கிளாஸ் தண்ணி.
அது கட் பண்ணிடு.
இப்போ நல்லா பாயில் ஆகணும்.
கட் பண்ணு.
பிரியாணி வந்து ஏன் அடுப்பில் செய்கிறோன்னா பிரியாணி அப்போ தான் நல்லாயிருக்கும், ஃபேமஸ் ஆகும். அரிசி வந்து கொரி அந்த பிக அரிசி ஆட் பண்ணணும். பண்ணிட்டா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விடணும். எங்க மாமா என்ன மாமா பண்ணுகிற? இப்போ வந்து ஒரு முறை செக் பண்ண எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு. பிரியாணி வாசனை எப்படியே தூக்குது. ரைஸ் நல்லா வந்துது.
இப்போ வந்து டம்ப் பண்ணணும்.
இப்போ வந்து டம்ப் போட்டுடலாம். இப்போ கீழே இருக்க கறி துண்டு வந்து மேலே போட்டு டம்ப் போட்டுடலாம். இப்போது ஒயிட்டான பொருள் டம்ப் போட்டு ஒயிட்டான பொருள் என்ன மேலே வைக்கணும். ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணலாம் வாங்க.
இந்த பிரியாணி செய்ய ஹெல்ப் பண்ண மட்டும் கேமராமேன் நிதிஷ் அண்ட் மித்ரன். ரெசிபிலாம் சொன்னது மித்ரன், வாய்ஸ்லாம் இவங்க ரெண்டு பேர் தான் இந்த பிரியாணிக்கு ஹெல்ப் பண்ணது.
பிரியாணி தம் போட்டிருக்கோம். பிரியாணிக்கு தம் போட்டிருக்கோம். ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்க.
ஓகே.
Friends, biryani ready.
Sunday special.
Cut பண்ணு.